Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மைக் வச்சு வீடியோ எடுத்தால் தான் கரெக்டாக வாங்கினேன். பட் ஆனால் அந்த மைக்கில் வந்து சுற்றி நாய்ஸ் ஒரு சவுண்டு கேட்குது. நம்ம எல்லாரும் போடுற வீடியோவில் வந்து அவங்க பேசுகிறது மட்டும் தான் கேட்குது. ஆனால் நான் போடுற வீடியோவில் வந்து சுற்றி எல்லா சவுண்டும் ஒரு மாதிரி இறைச்சல் அந்த மாதிரி கேட்குது. ஒரு வேளை செட்டிங் நான் சரியாக பண்ணலையா எப்படின்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். நானும் எப்படின்னு யூடியூப்லலாம் போய் பார்த்துட்டேன், எனக்கு தெரியலை. அந்த மைக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கி வந்து கவுன் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸு. நிறைய பேர் ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோலாம் வேணும்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேர்னா யார் கேட்டால் அப்படின்லாம் இல்லை, யூடியூப்பில் ஒன்று ரெண்டு பேர் கேட்டாலுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸு அக்கா மாதிரி தெரிஞ்சவங்க போடு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்களும் தச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒன் இயர் பேபிக்கு நம்ம லாவெண்டர் கலர் ஃப்ராக் பண்ணோம் இல்லையா, அந்த ஃப்ராக் இன்னும் பீடு ஒர்க்கு போயிட்டுருக்கு, ஹேண்ட் ஒர்க்கு அது இன்னும் முடியலை. அவங்களோட பேபிக்கு அவங்க ஷர்ட் ஸ்கர்ட் வந்து வச்சுருக்காங்களாம். தனியாக துணி வாங்கி தந்திருக்காங்க. இதில் வந்து ஷர்ட்டு மட்டும் ஹிப்பு தெரிகிற மாதிரி ஷர்ட்டு மட்டும் வேணும், ஒரு சட்டை அந்த அந்த சட்டை மட்டும் வேணும்னு கேட்டிருக்காங்க. அது அது ஒரு மாடலாக கேட்டிருக்காங்க. அந்த பிக் வந்து நான் சைடில் ஆட் பண்ணுறேன் போங்க. அந்த மாடலுக்கு இப்போ வந்து நான் கட் பண்ண போகிறேன். அவங்க எந்த அளவுமே தரலை. ஒன் இயர் பேபி அப்படிங்கிறத வச்சு நான் ஒரு அளவில் அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃபைனலி அவங்க வந்து லூஸாக இருந்தால் டைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டேன், சொல்லிட்டேன். எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். கட் பண்ணிட்டு இதை ஒரு வீடியோ போட்டு இதை ஸ்டிச் பண்ணிட்டு அதில் ஸ்டோன் ஒர்க்ஸ், இது வந்து பிளைன் சில்க்கு, இது வந்து காட்டன் லைனிங் பிளைனாக இருக்கும். அதுக்கு வந்து நெக்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்சு இந்த ஹிப்பில் பீடு ஒர்க்லாம் வச்சு எப்படி இருக்குன்னு நான் அதையும் காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது தொடர்ந்து பாருங்கள். அப்படியே ட்ரை பண்ணியும் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணியும் பாருங்கள். இப்போ கட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து லைனிங் கட் பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே வந்து கீழே வச்சு தான் நான் கட் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து உங்களுக்காக டேபிளில் வச்சு கட் பண்ணுறேன், மிஷின் மேலே டேபிள்லேயே. ஏன்னா அப்போ தான் வந்து தெரியும். தெரியல, நான் கீழேயே வச்சு கட் பண்ணிடட்டுமா?
ப்ளவுஸ் முடிச்சுட்டு தைக்கிறேன் பாப்பாவுக்கு.
ஓகே, வாங்க உட்காருங்க, வாங்க
உட்காரட்டுமா? நான் அதை எடுத்து வந்து உட்காரவா?
எடுத்துட்டு வாங்க, எழுந்திக்கிறேன். ஓகே, மடிச்சுக்கிட்டு பாடி அளவு வந்து எட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து பதினொன்று வைப்போம். இவ்வளோ தேவைப்படாதுக்கா, நீங்க சொல்ற மாதிரி தேவைப்படாது. ஷோல்டர் டு ஹிப்பு வந்து ஒம்பது அளவு இருந்தால் போதும். நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு விட்டுக்குவோம். இப்படி இருபதுல மார்க் பண்ணி நீளம் வந்து ஒம்பது போதும். ஏன்னா வயிறு தெரிகிற மாதிரி விட்டு பீடு வைக்க போகிறோம். ப்ளஸ் வந்து ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு விடுறேன், ஏன்னா மடிச்சு அடிக்கிறதுக்கு. இதை வந்து இப்போ நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம ரெண்டாக மடிக்க போகிறோம். ஓ எடுத்துக்கலாம்.
அவங்க வந்து we neck மாதிரி கேட்டிருக்காங்க. தாராளமாக போதும். இது வந்து we neck. So ஒரு மூன்றரை வைக்கலாம் தாராளமாக. வி நெக்குக்கு வந்து எப்போதும் இருக்கிறத விட நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும், ஏன்னா கொஞ்சம் க்ளோஸ்டாக இருக்கும் ரொம்ப.
ம்.
கழுத்து வந்து ஒன்னே முக்கால் வைக்கிறேன். ஏன்னா இது சொன்ன மாதிரி வி கழுத்து கொஞ்சம் இப்படி வந்து இப்படி வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒன்னே முக்கால் கழுத்து, இறக்கம் வந்து மூன்றரை வச்சிருக்கேன். ஸ்லீவ்லெஸ்ஸாக கேட்டிருக்காங்க. மடிச்சடிச்சு பேக் வந்து ரோப் வர மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
இங்கே இருந்து நம்ம பண்ணி இங்கே வந்து இப்படி கட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
ஷோல்டர் வந்து மூணு வைப்போம். அப்படி ரெண்டு இது மடிச்சு அடிக்கும் போது நம்மளுக்கு ரெண்டு வந்துடும். ஒன் இன்ச் நம்ம மடிச்சு அடிக்க போகிறோம். அண்டர் கோல் வந்து நாலு வைப்போம். வந்து ஒன் இன்ச்சுக்கு இந்த பார்த்தீங்களா, ஒன் இன்ச் கரெக்டாக இருக்குது. ஒன் இன்ச்சுக்கு நம்ம அப்படி வளைவாக போட்டு விட்டுக்கலாம். போகிற மாதிரி கேட்டாங்க, கொஞ்சம் லீனாக வர மாதிரி.
ம். ஆ.
இப்படி கழுத்து இங்கேருந்து இப்படி போகிற மாதிரி, ஷோல்டர்லேருந்து இங்கே வரா இங்கே வராமல் இப்படி போகிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
அதனால நம்ம தான் இப்படி கிராஸாக கொண்டு போகணும். அப்போ வந்து ரொம்ப ஒல்லியாக ஆகும். இப்போ ஃப்ரண்ட் மட்டும் கட் பண்ணிக்கலாம்.
கழுத்துல வளையல் போட வேண்டாமா?
வி மாதிரி வரும். இங்கே வந்து இப்படி இங்கே க்ளோஸ்டாக வரும். அப்படி காமிச்சோம்ல, ரொம்ப யோசிக்க வேண்டாம். எப்படினாலும் வெட்டி ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் வெட்டி எடுத்திருக்கோம். பேக்குக்கு வந்து அவங்க வந்து இங்கே வந்து ஜாயிண்டே கேட்கல. இங்கே வந்து இப்படி ரோப் கட்டுற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கிளாத்தை மெயின் கிளாத்தை வெட்டும்போது இந்த கண்டினியூவாகவே ரோப்புக்கு விட்டுறலாம். அப்படி இல்லை கஷ்டம் அப்படின்னா இந்த இங்கே ஜாயின் பண்ணி நம்ம ரோப்பு இங்கே வந்து ரோப்பை தனியாக கூட தச்சு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. மாறாப்பு மாதிரி இருக்கும்ல பின்னாடி, அப்படி பண்ண போகிறோம்.
ம். ம்.
பக்கம் வந்து
தான் வரும்ல.
ஆமாம் இந்த இந்த அதனால அண்டர்கோல் அளவுல இருந்து நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இதை வந்து ஹூக் வைக்க போகிறோம் சென்டர்ல. இதை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். சென்டர்ல வந்து ஹூக் வைக்கணும். ஸோ வந்து நம்ம அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தயவுசெய்து இது தைக்கும்போது என்னையும் கூப்பிட்றேன். எனக்கு சுத்தமா புரியல.
புரியலையா? இது வந்து ஃப்ரண்டு, இது வந்து ஃப்ரண்டு முன்பக்கம், இதை வந்து இது வந்து பேக்கு, பேக் வந்து இப்படி இருக்கு.
அது புரிஞ்சுட்டு
இது வந்து ஹூக் வைக்கிறதுக்காக நான் ரெண்டா கட் பண்ணியிருக்கேன். இதுதான் பேக்கு, இது ஃப்ரண்டு. இப்போ கட் இங்க வந்து இங்க ரோப்பு வந்து பின்னாடி கழுத்துல கட்டிடுவோம். இதுல ஹூக்கு வரும். இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகாது. இந்த ரெண்டு சைடு தான் ஜாயிண்ட் ஆகும். இதுவும் ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஆகாது. ஏன்னா ரோப்பு கழுத்தோட முடிஞ்சிரும்.
கழுத்தோட முடியும்.
அவ்வளவுதான்.
சரி சரி.
இப்போ வந்து இதுல ரெண்டு விதமா நம்ம வந்து தைக்கலாம்க்கா. இப்போ மெயின் துணியை கட் பண்ணும்போது இந்த ஷோல்டர் வந்து ஜாயிண்டாவே வந்து இந்த ரோப்பா கட்டுற மாதிரி பண்ணலாம் பண்ணலாம்.
ம்.
பிளஸ் வந்து அப்படி
ஆனா சில நான் அப்படிதான் பார்த்தேன். ஆனா கிளிக் பண்ணி பார்க்கல, சும்மா மேல தான் பார்த்தேன்.
ஆ
கட் பண்ணும்போதே அந்த ரோப்போட விட்டு தான் இது பண்ணியிருக்காங்க.
விட்டு கட் பண்றாங்க.
ம்.
அதை வந்து மடிச்சு தான் அடிக்க முடியும், அடிச்சு திருப்ப முடியாது.
ஆ, திருப்ப முடியாது.
மடிச்சு தான் அடிக்க முடியும். நம்ம ரெண்டு பக்கமும் உள்ள வச்சு இது பண்ண முடியும், அப்படி பண்ணலாம். ஆனா லைனிங்ல நம்மளுக்கு மாதிரி கட் பண்றோம்ல, எப்போதும் ஃப்ராக் பண்ற மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
இப்போ ஜாயிண்டும் பண்ணிக்கலாம், ஷோல்டர்ல ஜாயின் பண்ணியும் பண்ணிக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ இது வந்து மெயின் துணி ஒன் மீட்டர் வாங்கியிருக்காங்க.
அரை மணி நேரம் தூங்கிருக்க நீ. ம்.
இப்போ வந்து மெயின் துணி இப்படி மடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம எப்போதும் இங்கே வச்சு வெட்டுவோமா?
ம்.
இப்போ ரோப்புக்கு நம்ம ஜாயிண்டா வெட்ட போறோம்.
சரி சரி.
அப்போ வந்து நம்ம இங்கே இவ்வளோ தூரம் விட்டுக்கணும். இவ்வளோ தூரம் ரோப்பு போதுமா?
ம், போதும்.
இந்த அளவு ரோப்பு போதுமான்னு பார்க்கணும். கழுத்துல இப்படி வந்து முடிச்சு போட்டு அந்த பவு மாதிரி வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு போதும் தானக்கா?
ம், போதும்.
தாராளமா போதும். இல்லை இப்படி கூட விட்டுக்கலாம். அந்த ரோப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த பொறுத்து தான் இது நம்ம பண்ண போறோம்.
ம்.
அந்த ரோப்பு இதுலயே ஜாயிண்டாவே மடிச்சு அடிக்க போறோம். இப்போ புரியுதா உங்களுக்கு?
ம், புரியுது.
இந்தா இப்படி நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ரோப்பை மெஷர்மெண்ட் பண்ணி எப்படி வேணுமோ, பட்டாயா வேணுமா, ஒல்லியா வேணுமா, எப்படினாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்படி வந்து நம்ம இங்கே கொண்டு வந்து கெட்ட போறோம்.
ம்.
ரொம்ப மெயின். இப்போ நம்ம இப்படி வெட்டுறோம்னு வைங்களேன், பேக்கும் இதுவும் வருது.
ம்.
தையலுக்கு வேணும். நம்ம ரெண்டா வச்சு உள்ள வச்சு இப்போ காட்டன் லைனிங் வந்து நம்ம வெட்டலை வந்து தைக்கிறதுல தான் ரொம்ப கவனமா மெயினா தைக்கணும்.
ம்.
அப்பதான் அந்த லுக் வரும். இதை சுத்தி அடிச்சிருவோமா, அடிச்சு இதுல கொண்டு விட்டுருப்போமா, விட்டுட்டு கழு இப்போ வந்துடும்.
கரெக்டா வந்துரும். ம்.
இதுதான் முன் பக்கத்துக்கு
ஆ, அதுக்கு
ஹேங்கிங் பீடு வச்சு ஸ்டோன்ஸ் வைக்க போறோம். அப்புறம் அதெல்லாம் இருக்கு. இது ஏன்னா அந்த காட்டன் கொடுத்தா தெரியும்ல, இதுலயே கொடுத்துடலாம்.
ம். ம்.
வந்து ஹூக் வைக்கிறதுக்கு, இந்த வி வைக்கிறதுக்கு, அவ்வளவுதான். சட்டை கட்டிங் வந்து முடிஞ்சு போச்சு. இது பேக்குக்கு, இது ஃப்ரண்ட்டுக்கு. இனிமே தச்சுட்டு பார்க்கலாம்.